வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, மனசு பக்குவமா இல்லை அப்படிங்கிறது தான். நமக்கே தோணும் ஒரு சில நேரங்கள்ல, நம்ம மனசு பக்குவமா இல்லையோ, கொஞ்சம் நம்ம மோசமாக தான் நடந்துக்கிட்டோமோ அப்படின்னு தோணும் இல்லையா? அப்படி தோணக்கூடிய நேரங்கள்ல நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில செயல்களை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு ஒரு 6 பாயிண்ட் இருக்குது. அந்த 6 பாயிண்ட்டை நீங்கள் கடைபிடிச்சாலே உங்களோட மனசு கண்டிப்பாக ஒரு பக்குவமான நிலையில் இருக்கும்னு சொல்லலாம். ஒரு சிலர் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சின்ன குழந்தை மாதிரி எல்லா விஷயத்துக்கும் போட்டி போடுவாங்க. இப்படி இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்பவே பொருந்தும்னு சொல்லலாம். இதில் மொதல் விஷயம் என்ன தெரியுமா? யதார்த்தமாக எது நடந்தாலும் அதை ஏற்றுக்க பழகணும். நம்ம சுற்றி இருக்க சூழ்நிலையும் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நிலையையும் அப்படியே நாம் ஏற்றுக்கிட்டா அதுவே நமக்கு நாளடைவில் பழக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லைங்க, அடுத்தவரை பார்த்து நம்ம ஆசைப்படுறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டா இன்னுமே நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் எது உண்மைத்தன்மையோ அதை அப்படியே நாம் ஏற்றுக்கணும். அடுத்து ரெண்டாவது விஷயம், நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது. சில உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாமல் அதை உடனே வெளிப்படுத்திடுவாங்க. அது எந்த நேரம் எந்த சூழல் இப்படி எதுவுமே பார்க்காம நம்மளோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது அது தேவையில்லாமல் ஒரு இமேஜையே ஏற்படுத்திடும். ஒரு கோபம் அங்கே இருக்க மகிழ்ச்சியவே போக்கிடும். இப்படி தான் நம்மளோட உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னாலுமே நம்மளோட மனசு பக்குவப்படாது. மூணாவது, விரைவாக தீர்ப்பு தர்றது. ஏதாவது ஒரு சிலரை பார்த்து ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதையே வச்சு நாம் அவங்கள முடிவு பண்ணுறது, இது சரி அப்படின்னு நம்மளே ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றது. இதை நிச்சயமாக தவிர்த்தணுங்க. ஏன்னு கேட்டால் இதனால நிறைய பின்விளைவுகள் வரும். ஏன்னு கேட்டால் சற்று சிந்திச்சு தான் ஒரு சிலரோட செயல்களை வச்சு இது நல்லது கெட்டதுன்னு நம்ம தீர்மானம் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, உடனே தீர்மானம் பண்ணிடவும் கூடாது. வெயிட் பண்ணி நாளடைவில் அவங்களோட குணம் வேற மாதிரி கூட இருக்கலாம். அதுக்காக நாம் கொஞ்சம் நிதானமாக தாங்க எந்த முடிவும் எடுக்கணும். ஒரு சிலரை பற்றி அதிகமாக தீர்க்கமாக நம்ம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது.
அப்புறம் மன ஆரோக்கியம், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பக்குவப்பட்ட நிலையில உடல் இருக்கணும் ஆரோக்கியத்தோட அப்படின்னா மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல போட்டி, பொறாமை, ஈகோ இப்படி கேடான சிந்தனைகளை மனசுல வளர்த்துக்காம, மனசை அது பாதிக்காம நாம பார்த்துக்கிட்டாலே வாழ்க்கை முழுதும் நமக்கு எந்த வேதனைகளுமே வராது. அடுத்து அஞ்சாவது, முட்டாள்தனமா சண்டையில இருக்கிற போது நாம அமைதியா இருக்கணுங்க. ஒரு சிலர் முட்டாள்தனமா சண்டை போடுவாங்க. அவங்க பேசுறதே நமக்கு புரியாது. நாம ஒரு விதத்துல சொல்லுவோம், அவங்க ஒரு விதத்துல அதை எடுத்துக்குவாங்க. தேவையில்லாம நாம அடுத்தவங்களோட பிரச்சனையில தலையிடாம இருந்தாலே பாதி அவமானங்களை தடுத்துடலாம். அப்புறம் தேவையில்லாமையும் பிரயோஜனம் இல்லாமையும் எந்த விதமான வாக்குவாதத்திலையும் ஈடுபடாம இருந்தாலே மனசும் அமைதியா இருக்கும். அப்புறம் மகிழ்ச்சிக்காக மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. இதுதான் ஆறாவது பாயிண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்மளோட மகிழ்ச்சி நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. மற்றவங்க அதை பறிக்கவும் முடியாது, நமக்கு கொடுக்கவும் முடியாது. இப்படிங்கிறத நாம் தீர்க்கமாக புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி அது நமக்கு நிரந்தரமே இல்லை. நமக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி தான் நமக்கு நிரந்தரம் அப்படிங்கிறத நாம் நினச்சாலே மனசு எப்பயுமே பக்குவமாக இருக்கும். இந்த 6 பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு மனசை பக்குவப்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே உங்களோட வாழ்க்கை ரொம்ப சூப்பராக ஒளிமயமாக இருக்கும்.